நாம் தமிழர் கட்சியின் மதுரை வடக்கு தொகுதி துணைச் செயலாளராக இருந்த அன்பு தம்பி பாலசுப்பிரமணியன் அவர்களை படுகொலை செய்திட்ட கொலையாளிகளை உடனடியாக கைது செய்யாவிட்டால் மாநிலம் முழுமைக்கும் போராட்டம் வெடிக்கும் என நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். நாம் தமிழர் கட்சியின் மதுரை வடக்கு தொகுதி துணைச் செயலாளராக இருந்த அன்பு தம்பி பாலசுப்பிரமணியன் அவர்கள் வெட்டி படுகொலை செய்யப்பட்ட செய்தியறிந்து பேரதிர்ச்சி அடைந்தேன். ஈவு இரக்கமற்ற இக்கொடுஞ்செயலை நிகழ்த்திட்டவர்களை வன்மையாக கண்டிக்கிறேன். ஈடு செய்ய முடியாத பேரிழப்பை சந்தித்திருக்கும் தம்பியின் குடும்பத்தாரை எவ்வாறு ஆற்றுப்படுத்துவதென்பது தெரியாது கலங்கி நிற்கிறேன். இப்போது நினைத்தாலும் நெஞ்சம் பதறுகிறது, மனது கனக்கிறது. தமிழ்நாட்டின் சட்டம் ஒழுங்கு எந்த அளவிற்கு சீர்கெட்டுள்ளது என்பதற்கு தம்பி பாலசுப்பிரமணியனின் படுகொலையும் ஒரு கொடும் சாட்சியாகும். எவரையும் கூலிப்படையினரை கொண்டு எளிதாக வெட்டி சாய்த்து விடலாம் என்றால் எங்கு இருக்கிறது சட்டம் ஒழுங்கு? என்ன செய்கிறது காவல்துறையும் உளவுத்துறையும்? இதுதான் மாநிலத்தை கட்டிக்காக்கும் லட்சணமா? வெட்கக்கேடு. இன்னும் எத்தனை உயிர்களை பலி கொடுக்க போகிறோம்? இறந்தவர்களின் உடலுக்கு பூ போடுவதற்கா காவல்துறை? அரசியல் கட்சிகளின் தலைவர்களுக்கும் நிர்வாகிகளுக்குமே பாதுகாப்பு இல்லை என்றால் எளிய மக்களுக்கு இம்மாநிலத்தில் என்ன பாதுகாப்பு இருக்கப் போகிறது? இதென்ன தமிழ்நாடா, இல்லை உத்தரப்பிரதேசமா? எங்கு பார்த்தாலும் வன்முறை தாக்குதல்கள், கொலைகள், சாதிய மோதல்கள், போதைப் பொருட்களின் புழக்கம், ரவுடிகளின் அட்டூழியம், கூலிப்படை கலாச்சாரம், கள்ளச்சாராய விற்பனை என தமிழ்நாட்டின் நிலை மிக மிக மோசமாக இருக்கிறது. குற்றங்கள் நடந்தேறிய பிறகு கண் துடைப்பு நடவடிக்கைகளை எடுப்பதும் இறந்தவர்களின் குடும்பத்திற்கு இழப்பீட்டுத் தொகை வழங்குவதுமா அரசின் வேலை? குற்றங்களே நிகழாத ஒரு சமூகத்தை படைத்து சட்டத்தின் ஆட்சியை முழுமையாக நிலை நிறுத்துவதுதானே அரசின் தலையாய கடமையும் பொறுப்பும். அதனை செய்ய தவறிய அரசு இருந்தால் என்ன, இல்லாவிட்டால் என்ன? ஏற்கனவே கன்னியாகுமரியில் எனது ஆருயிர் தம்பி சேவியர் குமாரை இதேபோல் ஒரு படுகொலையால் இழந்தேன். இப்பொழுது தம்பி பாலசுப்பிரமணியனையும் இழந்து நிற்கிறேன். தம்பி பாலசுப்பிரமணியனை படுகொலை செய்திட்ட கொலையாளிகளையும் அதன் பின்புலத்தில் இருந்து இயக்கியவர்களையும் என மொத்த குற்றவாளிகளையும் அவரது உடல் நல்லடக்கம் செய்யப்படுவதற்கு முன்பாகவே விரைந்து கைது செய்ய வேண்டும். கைது செய்து அக்கொலையாளிகளுக்கு கடும் தண்டனை கிடைப்பதை உறுதி செய்ய வேண்டும் என தமிழ்நாடு அரசுக்கு வலியுறுத்துகிறேன். அதனை செய்ய தவறினால் மாநிலம் முழுமைக்கும் போராட்டம் வெடிக்கும். இத்தோடு தம்பியை இழந்து வாழும் அவரது குடும்பத்தினருக்கும் உறவுகளுக்கும் நாம் தமிழர் சொந்தங்களுக்கும் என்னுடைய ஆறுதலை தெரிவித்து இக்கொடுந்துயரில் பங்கெடுக்கிறேன்.